மீண்டும் உயர்கல்வித்துறை அமைச்சராக வந்து பொன்முடி வந்து பதவியேற்றிருக்கிறார்.
வணக்கம்.
சற்று முன்பாக ஆளுநருக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்த பிறகுதான், உச்சநீதிமன்ற கண்டனத்திற்கு பயந்துதான் தற்போது இந்த நிகழ்வை வந்து ஆளுநர் நடத்தி வைத்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய பார்வை என்ன சார் இது பற்றி?
உண்மைதான். இயல்பாகவே அரசியலமைப்பு சட்டப்படி வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்பு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எப்பொழுது அந்த கோரிக்கையை விடுத்தாரோ, பொன்முடி அவர்களை மீண்டும் வந்து அமைச்சராக்க வேண்டும், பதவி பிரமாணம் செய்ய வேண்டும் என்று கோரியிருந்தாரோ அப்பவே செய்திருக்க வேண்டும் இந்த ஆளுநர். அதற்கு அதை தவிர்த்த ஆளுநர், ப தனிப்பட்ட காரணங்களை கூறி தவிர்த்த ஆளுநர் இன்று வந்து உச்சநீதிமன்றத்தால் மீண்டும் பல முறை கொட்டியாச்சு. நான் அதுதான் நேற்று கூட ஒரு இதில் சொல்லிட்டு இருந்தேன், கொட்டி கொட்டி தலை வீங்கியே இருக்கும் இந்த ஆளுநருக்கு மீண்டும் ஒரு முறை அரசியலமைப்பு சட்டம் என்ன, எவ்வாறு இவர் செயல்பட வேண்டும் என்று மீண்டும் ஒரு நினைவூட்டல் உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர் அமர்வால் கொடுக்கப்பட்டதற்கு பின்பு இன்று அவர் பரி பரும் படும் கண்டனத்துக்கு ஆளாக நேரிடும் என்று அச்ச அச்சப்பட்டு பயந்துதான் இந்த பதவி பிரமாணத்தை செய்து வைத்திருக்கிறார். இந்த முறை அவர் செய்த படுபாதக செயல் எப்படின்னா, உச்சநீதிமன்றத்தின் அவர் சார்பாக வாதாடிய ஒன்றிய அரசு, வாதாட வேண்டிய ஒன்றிய அரசு நேற்று ஆஜரான அட்டார்னி ஜெனரலே அவர் ஆளுநருடைய நடவடிக்கையில் அவருடைய செயல்பாட்டில் இந்த முறை எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்பதை அவர்களே ஒப்புக்கொண்டார்கள். அந்த அளவிற்கு ஒரு அப்பட்டமான அரசியல் சட்ட விதிமீறல். இன்ஃபேக்ட் நேத்திக்கு வந்து அவர்கள் இந்த வழக்கு சம்பந்தமாக நேற்று நீதிய தலைமை நீதியரசர் டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான அமர்வு அவர்கள் எழுப்பிய கேள்விகள், இந்த குறிப்பாக இந்த ஆளுநரை நோக்கி எழுப்பிய கேள்விகள், அதே போல் ஒன்றிய அரசின் சார்பாக ஆஜராகிய அட்டார்னி ஜெனரல்களிடம் எழுப்பிய கேள்விகளை எல்லாம் வந்து படித்து பார்த்தால் இந்த ஆளுநரும் சரி, இவரை அம்ம நியமித்த ஒன்றிய அரசும் சரி, இந்த இவரை நியமித்த குடியரசுத் தலைவரும் சரி, எவ்வளவு பெரிய அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணான விஷயங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது புலப்படும். உதாரணத்திற்கு நேற்று டி ஒய் சந்திரசூட் தலைமை நீதியரசர் ஒரு கேள்வி கேட்கிறார். அதாவது ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு ஆளுநர் செயல்படாவிட்டால் ஒரு மாநில அரசு என்ன செய்ய முடியும் என்ற கேள்வியை கேட்கிறார்கள். இதைத்தான் வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நினைக்கிறேன் இவர் பதவிக்கு பதவியேற்றது. இங்கே அது வந்த காலம் முதல் இவர் செய்து கொண்டிருக்கிறார். எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அரசியலமைப்புக்கு சட்டனா சட்டத்துக்கு முரணாக இவர் இல்லாத அதிகாரத்தை இருப்பதாக கற்பனை செய்து கொண்டு அமைச்சரை நீக்குவது, அமைச்சருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன் என்று கூறுவது, இல்லை என்னிடம் வந்து ஒரு நிலுவையில் ஒரு மசோதா நீண்ட காலம் இருந்தால் அது இறந்து விட்டதாக, இல்லை அது காலாவதியான மசோதா என்று கருத வேண்டும் என்று வாய்க்கு வந்தவாறு வந்து அரசியல் சட்டத்துக்கு முற்றிலும் முரணாக அவர் நடந்து கொண்டிருக்கிறார். அதை நேற்று வந்து மொத்தத்தையும் இவருடைய செயல்பாட்டை ஒட்டுமொத்தமாக இவர் கடந்த இரண்டரை மூணு ஆண்டுகளுக்கு ஏறக்குறைய மூணு ஆண்டுகளாக இவருடைய எவ்வளவு செயல்பட்டார் என்பதை சம பண்ணும் விதமாகத்தான் வந்து நேற்று டி ஒய் சந்திரசூட் தலைமை நீதியரசர் அந்த கேள்வியை எழுப்பினார். ஒரு அரசியல் சட்டத்துக்கு முரணா முரண முரணாக நடந்தால் அல்லது அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி வந்து கான் இந்தியன் கான்ஸ்டியூஷன் படி ஒரு ஆளுநர் நடக்கவில்லை என்றால் ஒரு அரசு என்ன செய்ய முடியும் என்ற கேள்வியை எழுப்பியிருந்தார்.
அதே போல இவருடைய செயல்பாடு எங்கள் நான் எங்களுக்கு இந்த இந்த நீதிமன்றத்திற்கு எதிராகவே இருக்கிறது என்பது போன்ற கருத்துக்களையும் பதிவிட்டார். ஏனால் அவர் சொல்ல விஷயம் என்னவென்றால், இந்த உச்சநீதிமன்றம் ஒருவருக்கு வழங்கப்பட்ட தண்டனை அப்படின்னு சொல்ல, அதாவது கன்விக்ஷன், இந்த பொன்முடி அவர்கள் அவர்களுடைய வழக்கில் கூட அவர்களுடைய கன்விக்ஷன் மற்றும் தண்டனை இரண்டையும் நிறுத்தி வைத்த பிறகு உங்களுக்கு அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன் என்று சொல்வதற்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? யார் உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது? எதற்காக இந்த ஆளுநர் இவ்வாறு நடந்து கொள்கிறார் என்று கடுமையான வாதங்களை எல்லாம் வந்து விமர்சனங்களை எல்லாம் கண்டனங்களையும் நேற்று நீதியரசர் உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர் தலைமையான அரவு அமர்வு வந்து நேற்று பதிவு செய்திருந்தாங்க. இன்ஃபேக்ட் அவர் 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 குறிப்பிட்ட ஒரு காரணம் சொல்றார் இல்லையா, கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டி என்று. அதே வாதத்தை தான் அவர் வந்து செந்தில் பாலாஜி அவர்களை வந்து இவரே தன்னிச்சையாக நீக்கிவிட்டு அப்புறம் வந்து மீண்டும் அவருக்கு தெளிவு பிறந்ததுக்கு அப்புறம் அமைதியாக ஒதுக்கி கொண்டார். இல்லை அவர் அமைச்சராக இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்வார் என்ற பொழுது அதே கேள்வியை தான், அதே ஒரு பாயிண்டை தான் இப்போ ரைஸ் பண்ணி பொன்முடி அவர்களுக்கு கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டிக்கு எதிராக இருக்கிறது அப்படின்ற ஒரு பார்வையில வந்து அவர் நான் பதவி பிரமாணம் செய்ய வைப்ப செய்து வைக்க மாட்டேன், அவர் கரைப்பிடிந்தவர் என்ற வார்த்தையை சொல்லியிருந்தார். அதற்கு கூட வந்து நேற்று உச்சநீதிமன்றம் தெளிவாக பதிலளிக்கிறது. ஜஸ்ட் அந்த அமர்வில் இருக்கக்கூடிய நீதியரசர், மூத்த நீதியரசர் ஜே பி பர்திவாலா அவர்கள் இந்த ஒரு அதில் ஒரு விஷயத்தை சொல்கிறார். When a conviction is stayed, there is no blemish என்கிறார். ஒரு அவருக்கு கொடுத்த தண்டனை அவர் குற்றவாளி என்ற தீர்ப்பு வந்து நிறுத்தி வைக்கப்பட்ட பிறகு அப்புறம் அதுல வந்து எந்த ஒரு கரையும் இல்லை, அதுல வந்து எந்த ஒரு கரைபடியும் இல்லை. அவர் வந்து இன்றைய சூழல்ல வந்து அவர் வந்து நேர்மையானவர் அப்படின்றதா கருதப்படுன்றதை அவங்க இம்ப்ளை பண்றாங்க. There is no blemish என்ற வார்த்தையை பயன்கிறார் பயன்படுத்துகிறார். அப்போ டெயின்டட்ன்ற வார்த்தையை அவர் தொடர்ந்து சொல்லி சொல்லிக்கொண்டே இருக்கிறார். There is no டெயின்ட்ன்ற வார்த்தையை தான் ஜேபி பர்திவாலா வந்து நீதியரசர் சொல்லி இருந்தார். ஒரு தண்டனையை நாங்கள் நிறுத்தி வைத்து விட்ட பிறகு அங்கே வந்து டெயின்டே கிடையாது, அவர் அப்பழுக்கற்றவர் என்ற முறையில் தான் கருத வேண்டும். நீங்கள் யார் இதை வந்து தடுத்து நிறுத்துவதற்கு என்ற கேள்வியை நேற்று நீதியரசர் ஜே பி பர்திவாலா கேட்டிருந்தார். அப்போ இதில் இத்தனை கண்டனங்கள் வந்த பிறகுதான் இந்த ஆளுநர் அவர்களுக்கு உரைத்திருக்கிறது. சி இது வந்து ஒரு தெரியாமல் செய்த விஷயம், அவருக்கு வந்து ஒரு அவர் ஒரு அறியாமையால் செய்து விட்டார், இல்லை யாரோ யாரோ ஒருவர் தவறாக வந்து அவருக்கு ஆலோசனை செய்து சொல்லிவிட்டார்கள் அப்படின்னு நினைக்க முடியாது. ஏன்னா நிச்சயம் உச்ச உச்சநீதிமன்றம் கூட அந்த வார்த்தையை சொல்லியிருந்தது. இவருக்கு யார் ஆலோசனை, யாருடைய ஆலோசனை பெற்று இவர் இவ்வாறு செயல்படுகிறார்னு தெரியல. அப்படி ஒருவேளை யாரோ ஒருத்தர் ஆலோசனை கொடுக்கிறார் என்றால் அந்த ஆலோசனைகள் எல்லாம் தவறான ஆலோசனைகள் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை வந்து நேற்றுக்கு உச்சநீதிமன்ற அமர்வு வந்து சொல்லியிருந்தது. இவர் ஆலோசனை பெற்று நடந்தார் என்று சொல்லுவதற்கு கூட வந்து அந்த அதை அப்படி நம்பும்படியாக கூட இல்லை. ஏன்னா இது முதல் முறையாக இது போன்ற ஒரு விஷயத்தில் இது போன்ற ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுத்தால் தெளிவில்லாமல் இருக்கிறார், அவருக்கு அரசியல் சாசனம் குறித்த புரிதல் இல்லை, கான்ஸ்டியூஷனை பற்றி அவர் அழு அருமை அவருடைய புரிதல் சரியா இல்லை, இல்லை படிக்கலை, அவருக்கு வந்து அவருக்கு அதுக்கு அது குறித்த அறிவு கம்மியாக இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அப்படி இல்லை. செந்தில் பாலாஜி வழக்கிலேயே இவர் வந்து தன்னிச்சையாக அவரை நீக்குவேன் என்று சொன்ன பிறகு இல்லை, அவர் இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடருவார் என்று மாநில அரசு உறுதியுடன் திரு மு க ஸ்டாலின் தலைமையிலான முதலமைச்சர் தலைமையிலான அரசு வந்து அவர் மா இலாக்கா இல்லாத அமைச்சராக அவர் தொடருவார் என்று அழுத்தம் திருத்தமாக சொன்ன பிறகு, இல்லை நான் வந்து ஒன்றிய உள்துறை அமைச்சரிடம் கேட்கிறேன், இதற்குறித்து விளக்கம் பெறுகிறேன், சட்ட வல்லுநர்களோடு ஆலோசிக்கிறேன் என்றெல்லாம் செய்திகள் வந்தது. அப்போ அதே போல் ஏற்கனவே அவர் ஆலோசிச்சிருந்தார் அப்படின்னா, ஒருவேளை அப்பொழுது சொல்லப்பட்டதெல்லாம் உண்மையாக இருந்தால் அன்றே அவருக்கு விளக்கப்பட்டிருக்கும். இல்லை இந்த மாதிரி உங்களை உனக்கு அதிகாரம் கிடையாது, அவர் உன்னால் வந்து தன்னிச்சையாக ஒரு தார்மீக அடிப்படையில் ஒருவரை நீக்குகிறேன் என்று சொல்வதோ, இல்லை ஒரு அமைச்சர் தொடர்வதில் எனக்கு உடன்பாடு இல்லை அதனால் நீக்குகிறேன் என்று சொல்வதோ, அதற்கெல்லாம் உனக்கு அதிகாரம் கிடையாது. அதே போல ஒரு அமை ஒருத்தர் ஒரு நபருக்கு வந்து ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர், இல்லை ஏதோ ஒரு நபர், முதலமைச்சரால் பரிந்துரைக்கக்கூடிய ஒரு நபர், அவர் ஆறு மாதத்தில் வந்து சட்டமன்ற உறுப்பினராக கூட போதும், ஒரு பொது மனிதராக கூட வந்து அமைச்சர், சட்டம் எம்எல்ஏ இல்லாத நபரை கூட வந்து அமைச்சராக முதலமைச்சரால் நியமிக்க முடியும். ஆறு மாதத்தில் அவர் எம் எம்எல்ஏ ஆனால் போதும். அப்போ அது போன்ற ஒரு அதிகாரம் நீங்கள் சொல்ல முடியாது. அந்த முதலமைச்சர் சொல்லக்கூடிய நபரை, பரிந்துரைத்த நபரை தான் நீங்கள் அப்பாயிண்ட் பண்ண முடியும். அவருக்கு வந்து அந்த ரகசிய காப்பு பிரமாணம் செய்து வைக்க வேண்டும், அதுதான் உன்னுடைய அதி அதிகாரம் என்று ஏற்கனவே விளக்கப்பட்டிருக்கும். அது தெரிந்தும் இந்த முறையும் அவர் செய்கிறார் என்றால் அது அப்பட்டமான அரசியல் நடவடிக்கை. அரசியல் ரீதியாக இது போன்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து ஒரு சிக்கலை ஏற்படுத்த வேண்டும் இங்கே இருக்கக்கூடிய ஆளும் அரசிற்கு, அவர்கள் மீதான ஒரு விமர்சனத்தை தன்னுடைய தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகளுக்கு உட்பட்டு அதன்பால் வந்து அவர் ஒரு விமர்சனமாக வந்து இங்கே இருக்கக்கூடிய அரசின் மீதும், அவர் ஏற்கனவே கொள்கைகள் அந்த அரசின் எந்த வழி செல்கிறது, திராவிடியன் மாடல், இல்லை இங்கே இருக்கக்கூடிய திராவிடம் குறித்த கருத்து, இங்கே தமிழ் குறித்த கருத்து, இது எல்லாவற்றிலுமே அவர் மாற்று கருத்து, அதுவும் சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் இங்கே பல அறிஞர்கள் பல வல்லுநர்களால் வந்து உறுதி செய்யப்பட்ட கருத்துக்களுக்கு முரணாக முற்றிலும் முரணான கருத்துக்களை எல்லாம் அவர் தொடர்ந்து வைத்த வண்ணம் இருக்கிறார். ஆனால் அதே அதன் தொடர்ச்சியாக இந்த முறையும் கூட இந்த மாநில அரசிற்கு ஏதோ ஒரு பொதுவாக வந்து ஒரு தேர்தல் நேரத்தில் ஒரு அரசியல் ரீதியான ஒரு சிக்கலை ஏற்படுத்த வேண்டும், ஒரு விமர்சனமாக ஒரு பேசுபொருளாக வர வர வேண்டும், ஒரு விமர்சனத்தை வந்து வந்து வைக்க வேண்டும் என்ற பார்வையிலேயே வந்து இந்த ஆளுநருடைய செயல்பாடு இருக்கிறது. அது அப்பட்டமாக தெரிகிறது. அதைத்தான் வந்து உச்சநீதிமன்றம் மீண்டும் கூட்டு வைத்து, இல்லை உங்களுக்கு அதிகாரம் இல்லை, உங்களுக்கு ஒரு நாள் வந்து அவகாசம் தருகிறோம், ஒன்று அவருக்கு என்ன செய்ய போகிறீர்கள் இந்த ஒரு நாள் கெடுக்குள் அப்படின்னு என்று வந்து அவருக்கு ஒரு அல்டிமேட்டம், ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. சி வழக்கமாக இதுவே வந்து சாதாரண நபர்களாக இருந்தால் இதே உச்சநீதிமன்றம் அவருடைய கண்டனத்துக்கு உள்ளாகி அவர்களுக்கு எதிராக கண்டெம்ட் நடவடிக்கைகளுக்கு அவர்கள் உட்படுத்தப்பட்டிருப்பார்கள் ஒரு சாதாரண நபர்களாக இருந்தால். ஆனால் வந்து அவர் ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின் பால் உறுதியேற்றுக் கொண்ட அந்த ஒரு கான்ஸ்டியூஷனல் பொசிஷனில் இருக்கார். அவர் ஒரு இன்ஃபேக்ட் நேற்று கூட நேற்றுக்கு வந்து ஒரு தலைமை நீதியரசர் அமர்வில் கூட அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அவர் வந்து செரிமோனியல் ஹெட், உங்களுக்கு அதிகாரம் இல்லை, மாநில முதலமைச்சருக்கு தான் அதிகாரம் இருக்கிறது, யாரை பத பதவியில் அமர்த்த வேண்டும் என்ற அதிகாரம் இருக்கிறது என்று நேற்றும் விளக்கியிருக்கிறாங்க. அப்போ இது போன்ற இதை இந்த விஷயங்கள்லாம் புரிதல் இல்லாமல் ஏதோ ஒரு விமர்சனங்களை வைக்க வேண்டும் என்ற பாணியில் வந்து தொடர்ந்து இந்த ஆளுநர் செயல்பட்டு கொண்டிருக்கார் என்பதை இந்த விஷயத்தில் நம்ம வந்து புரிந்து கொள்ள முடியும். அதனால்தான் மீண்டும் மீண்டும் வந்து உச்சநீதிமன்றத்துடைய கண்டனத்துக்கே உள்ளாகிட்டு இருக்கார்.
உச்சநீதிமன்றம் இது சொன்னதற்கு காரணம் வந்து சமீபத்தில் தான் வந்து தமிழ்நாடு அரசுக்கும் இதே ஆளுநருக்கும் எதிராக அவர் மசோதாக்களை வந்து காலதாமதம் காலவரையின்றி தாமதம் செய்கிறார் என்று இதே போன்ற ஒரு வழக்கு சென்ற ஆண்டினுடைய இறுதியில் வந்த பொழுது அவர் இன்னும் சிறு நாட்கள் கரெக்டாக அந்த நோட்டீஸ் வந்து அடுத்த ஹியரிங்குள்ள அவசர கதியில் வந்து பல்வேறு வழக்குகள் பல்வேறு கோப்புகளுக்கு ஒப்புதல் அளித்தார். அதில் சில கோப்புகளுக்கு பதில் அளித்தார். அதற்கு முன்பு பஞ்சாப் வழக்கிலையும் இதே போன்ற ஆளுநர்களோட அதிகாரம் என்ன என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்ஃபேக்ட் கடைசியாக தமிழ்நாடு அரசு சார்பாக ஆளுநருக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கில் அவரை டிட்யூலர் ஹெட், ஒரு அதி அலங்கார தலைவர் என்ற முறையில் தான் இந்த மாநிலத்தில் நீங்கள் செயல்படுகிறீர்கள், உங்களுக்கான அதிகாரம் எதுவுமே கிடையாது என்பதை ரொம்ப தெள்ள தெளிவாக வரையறுத்துவிட்டிருக்கு சுப்ரீம் கோர்ட். அதற்கு முன்பு பேரறிவாளன் வழக்கிலையும் வந்தது. அப்போ பல்வேறு வழக்குகளிலும் இது போன்ற தங்களுடைய அதிகாரம் என்ன, அவருடைய அதிகார வரையறை என்ன என்று உச்சநீதிமன்றம் வந்து கான்ஸ்டியூஷனை இன்டர்பிரட் செய்து அதற்கு வந்து தெளிவு பிறக்கும் பிறக்கும் விதத்தில் வந்து கூறினாலும் கூட இவர் மீண்டும் மீண்டும் வந்து அதற்கு முரணான அந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணாக தெரிந்தே வந்து இது போன்ற சிக்கல்களை இல்லை இது போன்ற முரணான நடவடிக்கைகளை எடுக்கும் பொழுது அப்போ இதில் அப்பட்டமான அரசியல் இருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். ஆனால் அதற்கு எல்லா ஆனால் ஒரு இதில் பிரச்சனை என்ன, ஒவ்வொரு முறையும் தமிழ்நாடு அரசு சார்பாக போய் பெட்டிஷன் ஃபைல் பண்ணிட்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர்கிட்ட போய் போய் கேட்டு கேட்டு வர முடியாது. அப்போ இவர்களுடைய நோக்கம் என்னன்னா தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய ஆளும் அரசிற்கு ஒரு இடைஞ்சலை உருவாக்க வேண்டும், ஒரு சிக்கலை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. இதே செயல்பாடை தான் இதற்கு இல்லை இதற்கு இணையான செயல்பாடை இல்லை இதை விட அதிகமான செயல்பாடை தான் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் எல்லாவற்றிலும் பார்க்கிறோம். அது வந்து பஞ்சாப்ல பன்வாரிலால் புரோஹித் செய்ததாக இருந்தாலும் சரி, அவர் இப்போ ராஜினாமா செய்து விட்டார். இப்போ முகமது ஆரிஃப் கான் அருகாமையில் இருக்கக்கூடிய கேரளாவில் பினராயி விஜயனுக்கு எதிராக செய்வதாக இருந்தாலும் சரி, இல்லை சில காலங்களுக்கு முன்பு அவர் துணை குடியரசுத் தலைவர் ஆகும் வரை ஜெகதீப் தன்கர் மேற்கு வங்கத்தில் இதையே தான் செய்து கொண்டிருந்தார். அப்போ எங்கெல்லாம் வந்து எதிர்க்கட்சிகள் ஆளுதோ அங்கெல்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய அரசுக்கு சிக்கல் உருவாக்க வேண்டும், இல்லை அங்கே இருக்கக்கூடிய அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சியான பாஜக வைக்க வேண்டிய விமர்சனத்தை இல்லை அவர்கள் எடுக்க அவர்கள் வைக்க வேண்டிய வாதங்களை எல்லாம் இவருடைய விமர்சனமாக பொது வெளியில் தனியார் நிகழ்ச்சிகள் இல்லை வேறு ஏதோ ஒரு நிகழ்ச்சிகளில் அரசின் மீதான விமர்சனமாக அரசியல் விமர்சனங்களை இவர் தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறார். அதுக்கு உதாரணம் கூட பார்க்கலாம். புதிய கல்விக் கொள்கையாக இருந்தாலும் சரி, இல்லை இருமொழி கொள்கையாக இருந்தாலும் சரி, இல்லை பல்வேறு விஷயங்கள், இல்லை திராவிடியன் மாடல் என்ற வார்த்தையாக இருந்தாலும் சரி, திராவிடம் காலாவதி ஆகி போனது, இல்லை கால்டுவெல்லுக்கு வந்து திராவிட மொழி குடும்பத்தை பற்றி எழுதினவருக்கு அவருக்கு வந்து அவர் படிக்காதவர், இது போன்ற விஷயங்கள். அதாவது பாஜகவின் சார்பாக கமலாலயத்தில் அமர்ந்து பேச வேண்டிய கருத்துக்களை வந்து ஆளுநர் பொதுவெளியில் விமர்சனமாக ஆளும் அரசுக்கு எதிராக, கொள்கை முடிவுகளுக்கு எதிராக, இல்லை கொள்கைகளுக்கு எதிராக முரணான கருத்துக்களை வெளிப்படையாக தெரிவித்த வண்ணம் இருக்கிறார். ஆனால் நேற்று பெற்ற குற்றுக்கு அப்புறம் இப்போ அவசர கதியில் இன்னும் மீண்டும் ஏற்கனவே நான் பல்வேறு வழக்குகளுடைய தீர்ப்புகளை சொன்னேன். அது Shamsher Singh versus state of Punjab எழுபத்தி நாலு ஆரம்பிச்சு கடைசியாக நேற்று வந்தது. அதற்கு முன்பு வந்து அந்த மசோதாக்கள் வழக்குகளில் போன நவம்பர் செப்டம்பர் அந்த டைம்ல வந்ததும் சரி, இல்லை பஞ்சாப் வழக்கில் வந்ததும் சரி சமீபத்தில், இல்லை கே இவர்கள் தெலங்கானா அரசுக்கும் அங்கு தமிழிசை அவர்களுக்கும் பிஆர்எஸ் அரசு இருந்த பொழுது சந்திரசேகர் ராவுக்கு எதிரான அரசு, அந்த அரசுக்கும் எதிரான வழக்கிலும் சரி, இந்த எல்லா தீர்ப்புகளிலும் இவர் வந்து தொடர்ந்து உச்சநீதிமன்றம் மேற்கோள் காட்டிய விஷயங்களில் கடைபிடிக்காமல் அதுக்கு முதலாக செயல்பட்டிருக்கார். அப்ப இந்த முறை ஒருவேளை வந்து பதவி பிரமாணம் செய்ய வைக்காவிட்டால் அவருக்கு நிச்சயமாக கடும் கண்டனத்திற்கு உள்ளாக நேரிடும். இது போன்ற ஒரு ஒரு டிராஸ்டிக்காக ஏதாவது ஒரு முடிவை வந்து உச்சநீதிமன்றம் எடுக்கக்கூடும் என்ற அச்சத்தில் தான், ஒரு பயந்து பயத்தில் தான் வந்து அவசர கதியில் இப்பொழுது வந்து பதவி பிரமாணம் ஏற்கனவே செய்ய வேண்டியதை சில நாட்களுக்கு முன்பு செய்ய வேண்டியதை காலதாமதமாக இன்று செய்து வைத்திருக்கிறார் இந்த ஆளுநர். ஆனால் இவன் உண்மையிலே சொல்ல வேண்டும் என்றால் இவர் தார்மீ உண்மை அவர் அடிக்கடி ரீஸ் பண்ணக்கூடிய அந்த தார்மீக அடிப்படையில் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அந்த தார்மீக அடிப்படையில் அவர் பதவியை வந்து விட்டு செல்வது, ராஜினாமா செய்வதுதான் அவர் இதுவரை வகித்து வந்த பொறுப்புகளும் சரி, அனுபவத்து அவருடைய அனுபவத்துக்கும் சரி, இல்லை அவர் இப்பொழுது வகித்து கொண்டிருக்கக்கூடிய பதவிக்கும் சரி அழகாக இருக்கும். அவர் இது ஒரு ஏற்கனவே டெபுட்டி என்எஸ்ஏ வரைக்கும் துணை பாதுகாப்பு ஆலோசகராக, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பதவி வரை இருந்தவர், நீண்ட காலம் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர், ஒன்றிய அரசுடைய பல்வேறு பொறுப்புகளை வகித்தவர். அப்போ இப்போ கடைசியாக வந்து இந்த தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக இருக்கிறார் ஆர் என் ரவி அவர்கள். அப்போ இந்த இது போன்ற இத்தனை மோசமான கண்டனங்களுக்கு உள்ளானதற்கு பிறகும், உச்சநீதிமன்ற கண்டனங்களுக்கு உள்ளானதற்கு பிறகு அவர் இதுவாறு தொடர்வது என்பது வந்து அவர் அவருக்கும் சரி, இல்லை ஒன்றிய அரசிற்கும் சரி, இல்லை அவரை நிவரித்த நியமித்த குடியரசுத் தலைவருக்கும் சரி, ஒரு நிச்சயமாக ஒரு எம்பராஸ்மெண்ட்டாகத்தான் இது இருக்கும்.
திரு கார்த்திகேயன், அதாவது உச்ச நீதிமன்றம் தண்டனையை நிறுத்தி வைத்தாயிற்று. அதன் பிறகு முதலமைச்சர் பொன்முடியை அமைச்சரவையில் சேர்க்க பரிந்துரை செய்கிறார். அதன் பிறகான நடைமுறை அப்படிங்கிறது ஆளுநர் அவரை பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும் என்பதுதான். இது தெளிவா இருக்கு. இதுல வந்து ஆளுநருக்கு என்ன குழப்பம்? அரசியலமைப்பு சட்டம் அந்த அளவுக்கு அவருக்கு தெரியல அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்ல குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஆளுநர் போன்று செயல்படுறாரா?
இல்லை, இதில் குழப்பமே இல்லை. நான் அதற்கு தான் வந்து நேற்றைய அமர்வில் கூட உச்சநீதிமன்றத்தில் ஜேபி பர்திவாலா அவர்கள் சொன்ன வார்த்தையை வந்து நான் உங்களுக்கு அடிக்கோடிட்டு காட்டினேன். அவர் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறார், when a conviction is stayed, there is no taint, the person is not tainted, there is no blemish என்ற வார்த்தையை பயன்படுகிறார் பயன்படுத்துகிறார். அதாவது நாங்கள் தண்டனை தண்டனைன்றது வந்து தமிழில் வந்து அது மூன்று ஆண்டுகள் மட்டும் பார்க்கப்படும். அவர் குற்றவாளி என்ற அந்த தீர்ப்பு இருக்கு இல்லையா, அதனுடைய சாராம்சம் தான். அந்த குற்றவாளி என்றதையே வந்து நிறுத்தி வைத்திருக்கும் பொழுது, தண்டனையையும் சேர்த்து நிறுத்தி வைத்திருக்கும் பொழுது அவருக்கு வந்து அவருக்கு மீது ஒன்றும் கரைப்படியவில்லை, there is no blemish என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அப்போ அவர் அப்போ அவர் மீது கரைப்படியவில்லை என்றாலே உச்சநீதிமன்றம் சொல்லும் பொழுது அதுதான் வந்து சட்ட விதி. அப்போ நாங்கள் சூறு கொள் கூறுகிறோம் அவருக்கு வந்து எதிரான தண்டனையை நிறுத்தி வைக்கிறோம், அந்த தீர்ப்பை நிறுத்தி வைக்கிறோம் என்று சொன்ன பிறகு நீங்கள் யார் அதை வந்து பதவி பிரமாணம் செய்ய மாட்டேன் என்று சொல்றதுக்கு நீங்க யார் அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஆளுநர் ஆர் என் ரவியை நோக்கி கேள்வி எழுப்புது. ஏன்னா சட்டத்தில் அதுக்கு இடமே இல்லை. சட்டப்படி அவர் ஏற்கனவே இதில் மட்டும் இல்லை, சட்டப்படி வந்து அவர் இப்போ முத சட்டமன்ற உறுப்பினராக எம்எல்ஏவாக தொடர்றாரு. அதில் ஏற்கனவே அவர் வந்து அந்த தண்டனை பெறப்பட்டதுக்கு அப்புறம் த தமிழ்நாட்டினுடைய சபாநாயகர் அவர்கள் அதை சட்டமன்ற செக்ரட்டேரியட், அசம்பிளி செக்ரட்டேரியட் சார்பாக திருக்கோவிலூருக்கு வேகன்சி நோட்டிஃபை பண்ணாங்க. ஆனால் இந்த தீர்ப்பு வந்ததன் அடிப்படையில் சபாநாயகர் திரு அப்பாவு அவர்கள் வந்து அதை வந்து பின்வா அந்த நோட்டிஃபிகேஷனை ரீகால் பண்ணிக்கிறார், ரிவோக் பண்ணிடுறார். அதை ஏற்றுக்கொண்டு தான் தேர்தல் ஆணையமே, இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையமே திருக்கோவிலூருக்கு இடைத்தேர்தல் நடத்தாமல் அதை தவிர்த்து விட்டு விளவங்கோடுக்கு மட்டும் பை எலெக்ஷன் நோட்டிஃபை பண்ணதுக்கு காரணமே திருக்கோவிலூரில் வேகன்சி இல்லை என்பதை வந்து அரசு அரசியலமைப்பு சட்டத்தை இவர் போலவே அரசியலமைப்பு சட்டத்தால் அதிகாரம் பெற்ற தேர்தல் ஆணையமும் ஏற்றுக்கொண்டது. அதனால தான் அவர்களும் வந்து இன்ஃபேக்ட் அதில் ஒரு கன்ஃபியூஷன் வந்து இல்லை திருக்கோவிலூர் தவறாக இடம்பெற்று விட்டது என்று தமிழ்நாட்டினுடைய தலைமை தேர்தல் அதிகாரியே வந்து விளக்கம் கொடுத்தார். த இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் கூட அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் தேர்தலை அனௌன்ஸ் பண்ணப்போ விளவங்கோடுக்கு மட்டும்தான் அறிவிக்கை விடுத்தார். அப்படின்னு அதுலேயே அவர் அப்போ தேர்தல் ஆணையத்தான் ஆணையத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட திருக்கோவிலூர் எம்எல்ஏ தான் திரு பொன்முடி அவர்கள். அப்போ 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 ஒரு ஒருவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏவாக இருக்கலாம்னா இல்லை, இயல்பாகவே அவருக்கு அமைச்சராக இருப்பதற்கான தகுதியும் வந்து வருகிறது. ஆனால் அதற்கு மேலே போய் வந்து constitution it was it's against constitutional morality என்று புதிதாக வந்து ஒரு இல்லாத சட்டத்தில் இல்லாத ஒரு அரசியல் காரணத்தை கூறி தனிப்பட்ட காரணம், அது அவரோட அவரோட தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு. அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு கவர்னருக்கு பிடிக்கவில்லை என்றால் அவரை நீக்க முடியாது. இதற்கு உதாரணம் கூட நமக்கு இருக்கு. கே என் பாலகோபால்னு சொல்லி இங்கே கேரளாவில் பினராயி விஜயன் அவர்கள் தலைமையிலான ஆட்சியில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய நிதியமைச்சரை வந்து என்ன வித்ட்ராயிங் த பிளஷர் என்று அங்கே இருக்கக்கூடிய ஆளுநரான கே முகமது ஆரிஃப் கான் ஒரு முடிவெடுத்தார். அவரை வந்து அமைச்சராக தொடருவதில் எனக்கு உடன்பாடு இல்லை, ஐ வித்ட்ரா த பிளஷர் என்ற ஒரு முடிவெடுத்தார். அதற்கப்புறம் அது ஒரு பெரிய சர்ச்சை வந்தது. ஏன்னா இந்த governor cannot withdraw the pleasure on his own, he can do so only on the advice of the chief minister. அவர் வந்து இவர் தொடருவதில் எனக்கு விருப்பமில்லை என்று அவர் நினைத்தாலும் கூட அவரால் நீக்க முடியாது. அப்போ அது எப்போ வித்ட்ரா பண்ண முடியும்னா அது கூட வந்து முதலமைச்சருடைய ஆலோசனையில் தான் அந்த ப்ளஷரை வித்ட்ரா பண்ண முடியும். As long as the chief minister is content, அவருக்கு அந்த முதலமைச்சருக்கு வந்து அரசியல் சட்டத்தின்படி அந்த முதலமைச்சருக்கு ஒரு நபர் மீது நம்பிக்கை இருக்கிறது, அவர் அமைச்சராக தொடரலாம் என்று அவருக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் அவரை நீக்குவதற்கோ இல்லை அவருக்கு அவர் அமைச்சராக தொடர்வதற்கான அந்த ப்ளஷரை வித்ட்ரா பண்ணுவதற்கோ அந்த ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது என்று அந்த வழக்கிலே உயர உணர்ந்து கொண்டுதான் அப்போ முகமது ஆரிஃப் கான் அவசர கதியில் வந்து இல்லை என்று அதில் பின்வாங்கி கொண்டார். அப்போ அதே அந்த அதன் பின்புலத்தில் தான் வந்து இந்த செந்தில் பாலாஜி சர்ச்சையும் நடக்கிறது. அவர் இலாக்காவது அமைச்சராக தொடர முடியாது, அவரை நான் நீக்குகிறேன் அப்படின்னு சொல்லி இவர் சொன்னது. இதே அமைச்சர் இதே ஆளுநர் கே ஆர் என் ரவி இங்கு சொன்னார். அப்பொழுதும் அவருக்கு விளக்கப்பட்டது, அம தமிழ்நாடு அரசின் சார்பாக அரசியலமைப்பு சட்டத்தை மேற்கோள் காட்டி இவர்கள் உங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது, அவர் தொடருவார், இலாக்கா இல்லாத அது அமைச்சராக தொடருவார் என்று அழுத்தம் திருத்தமாக தமிழ்நாடு அரசின் சார்பாக கூறப்பட்டது. இவரும் அதே போல அட்வொகேட் ஜெனரல் வந்து வெங்கட்ரமணி அப்ப இருந்தார், வேற ஒரு நபர் இருந்தார் நினைக்கிறேன். அப்போ அவ அவரோடோ இல்லைன்னா வந்து ஒன்றிய உள்துறை அமைச்சகத்தோடு நான் கலந்து ஆலோசிக்கிறேன்னு சொன்னார். அப்போ இவருக்கு தெரியாவிட்டாலும் கூட குறைந்தபட்சம் அங்கு வந்து ஒன்றிய உள்துறை அமைச்சகத்துக்கிட்டேயோ இல்லைன்னா அட்வொகேட் ஜெனரல் கிட்டேயோ ஒரு அந்த பற்றி கலந்தாலோசித்த போது அவருக்கு ஒரு தெளிவு பிறந்திருக்க வேண்டும். அப்போ நிச்சயமாக தெளிவு பிறந்திருக்கும். அதை இப்போ அது அந்த அளவிற்கு படித்து தெரிந்து கொள்ள முடியாதவரோ முடியாதவரோ இல்லை ஒரு ஒரு அது சம்பந்தப்பட்ட துறை வல்லுநர்கள் ஒன்றிய உள்துறை அமைச்சகத்திலேயோ இல்லை சட்டத்துறையிலேயோ இல்லை இந்தியாவினுடைய அட்வொகேட் ஜெனரலோ வந்து ஒரு இது போன்ற கருத்துக்களை வந்து இது ஒரு சம்பந்தம் இந்த விஷயம் சம்பந்தமான ஒரு விளக்கத்தை கொடுக்கும்பொழுது அதை புரிந்து கொள்ள முடியாத நபர் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு மூத்த ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர், டெப்டி என்எஸ்ஏவாக இருந்தவர். ஆனால் நிச்சயமாக அந்த விஷயத்தில் குறித்த அது பட்ட சட்ட விளக்கங்கள் எல்லோருமே அவருக்கு வழங்கப்பட்டிருக்கும். ஒருவேளை உண்மையிலேயே அவர் அந்த சூழ்நிலையில் வந்து அந்த அது போல ஒன்றிய உள்துறை அமைச்சகத்துக்கிட்டேயோ இல்லைன்னா அட்வொகேட் ஜெனரல்ட்ட அது போல கலந்தாலோசித்து கலந்தாலோசிச்சு தந்தால் அப்போ இன்று அவர் செய்யக்கூடியது என்பது நிச்சயமாக அவருக்கு நன்றாக தெரியும். சட்டப்படி அவரால் வந்து இந்த பதவி பிரமாணம் செய்து வைப்பதை தவிர்க்கவோ இல்லை தள்ளி போடவோ இல்லை தடை விதிக்கவோ எல்லாம் முடியாது. அவருக்கு அந்த அதிகாரங்களே கிடையாது இங்கு. அப்ப தெரிந்தேதான் அரசியல் ரீதியாக ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற பார்வையில் தான் இவர் செய்கிறார். அந்த நோக்கத்தோடு மட்டும்தான் செய்திருக்கிறார் என்றதை தான் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். இல்லை நான் அறியாமையில் செய்துவிட்டேன் என்று சொன்னால் என்னால் எனக்கு ஏற்கனவே எனக்கு விளக்கம் கொடுக்கப்பட்டது ஒன்றிய உள்துறை அமைச்சகத்தால், அப்பொழுதும் எனக்கு வந்து இப்போ அது இப்போ அது விளங்கவில்லை, அதனால் மீண்டும் தவறு செலுத்தி விட்டேன், எனக்கு அரசியல் சம சட்ட அரசியல் சட்டத்தை வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷனை படித்து புரிந்து கொள்ள முடியவில்லை, இல்லை எனக்கு வழங்கக்கூடிய ஆலோசனை வழங்கக்கூடியவர்களிடமிருந்து பெறக்கூடிய ஆலோசனையை என்னால் முழு முழுமையாக உள்வாங்கவில்லை, வாங்க முடியவில்லை என்றெல்லாம் வந்து இவருக்கு அந்த சந்தேகங்கள் இருக்குன்னா அவர் வந்து he must gladly resign. அவர் வந்து அந்த பதவியில் இருப்பதற்கு அவர் பொருத்தமான நபர் இல்லை. அதைத்தான் நாம் வந்து திருப்பி திருப்பி சொல்றோம். ஒன்று, உங்களுக்கு தெரியவில்லை என்றால் தெரிந்து கொள்ள வேண்டும். மித்தவர்கள் ஆலோசனை சொல்லி இல்லை விளக்கம் கொடுக்கும் பொழுதும் உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு முக்கியமான பதவியில் ஒரு மாநிலத்தில் தலைமையில் உட்கார்ந்து கொண்டு அந்த பதவியில் வந்து ஆர் என் ரவி அவர்கள் தொடரக்கூடாது. அப்போ ஏதோ ஒரு முடிவை அவர் எடுத்தாக வேண்டும். ஒன்று, அரசியல் சட்டத்தின்படி அரசியலமைப்பு சட்டத்தின்படி கான்ஸ்டியூஷன் என்ன சொல்கிறதோ அதைப்படி நடக்கணும், இல்லைன்னா பதவியை விட்டு போகணும். இந்த இரண்டில் ஒரு ஏதோ ஒரு வாய்ப்பு மட்டும்தான் அவருக்கு இருக்கிறது. இருந்தால் அரசியலமைப்பு சட்டத்தின்படி சட்டப்படி நடக்கணும், இல்லைன்னா அவர் பதவி விலகி போய்கொண்டே இருக்க வேண்டியதுதான்.
நிச்சயமாக இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி கார்த்திகேயன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.